வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். உங்கள் நம்பிக்கைக்குரிய நிதி உதவியாளர் மற்றும் நிபுணர் VELAYUTHAM ASWIN. நமது கம்பெனியின் பெயர் VELAYUTHAM ASWIN ஃபைனான்சியல் மற்றும் ப்ராப்பர்ட்டி கன்சல்டன்ட்ஸ். இன்று இந்த வீடியோவில் சென்னையில் வங்கி ஏலத்தில் கிடைக்கும் சொத்துக்கள் மற்றும் வங்கி கடன் உதவிகள் பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்கள். இங்கிலீஷில் பார்க்க கூகுளில் VELAYUTHAM ASWIN என டைப் செய்யவும். டெலகிராம் குருவில் சேர இந்த லிங்க் கொடுத்துருக்கேன். டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். சொத்து விவரங்கள்: bank auction properties for sale. மொத்தம் 17 ப்ராப்பர்ட்டிஸ் போட்டிருக்கேங்க. அடுக்குமாடி வருது, வீடு வருது, நிலம் வருது. நீங்கள் உங்களுக்கு எந்த ஏரியாவில் வேணுங்கிறத நீங்கள் சொன்னீங்கன்னா நம்ம பார்த்து கொடுக்கலாம். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு 1180 சதுரடி. தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோர், கோடம்பாக்கம், சென்னை, பின்கோடு 600024. விலை வந்து 75 லட்சம். ஏல தேதி வந்து 20 ஜூன் 2025. சாவி வந்து பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை, ரெஜிஸ்ட்ரேஷன் வரைக்கும் எங்களுடைய சப்போர்ட் இருக்கும். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி அடுக்குமாடி, கட்டப்பட்ட பரப்பளவு பில்டப் ஏரியா 595 சதுரடி. மூணாவது தளம், திரிவேணி, பூஞ்சேரி, திருக்கழுக்குன்றம், சென்னை 603104. சாவி பேங்க்ல இருக்குங்க. விலை வந்து 15 லட்சம் ரூபா. ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை, ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. பங்களா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பரப்பளவு வந்து 900 சதுரடி. செவ்வாப்பேட்டை கிராமம், திருவள்ளூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், பின்கோடு 602025. விலை 15 லட்சம். ஏல தேதி 26 ஜூன் 2025. சாவி வந்து பேங்க்ல இருக்குங்க. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் ரிஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 22414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பரப்பளவு 1219 சதுரடி. இரண்டாவது தளம், கொரட்டூர் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர். அஞ்சல் குறியீடு பின்கோடு 60080. விலை 79 லட்சம். ஏல தேதி 26 ஜூன் 2025. சாவி பேங்க்ல இருக்குங்க. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 1206 சதுர அடி. இரண்டாவது தளம், கொரட்டூர் கிராமம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர், தமிழ்நாடு. பின்கோடு 60008. ஏல விலை வந்து 78 லட்சம். விலை வந்து விலை இல்லைங்க, ஆக்ஷன் டேட்டு 26 ஜூன் 2025. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பரப்பளவு 1107 சதுரடி. முதல் தளம், மதுரவாயல் தாம்பரம் பைபாஸ் சாலை, வானகரம், சென்னை, திருவள்ளூர் டிஸ்ட்ரிக்ட் 60095 பின்கோடு. 66,80,000. ஏல தேதி 26 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 2131 சதுரடி. சிறுங்காவூர் கிராமம், ரெட்ஹில்ஸ் SRO, Ponneri taluka, Chennai. Pincode 60067. விலை 42.62 லட்சம். 42,62,000. ஏல தேதி 3 ஜூலை 2025. இந்த சொத்தினை இன்றே வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டுமானத்தில் உள்ளது. அது ஏற்கனவே கொஞ்சம் கட்டுமானம் பண்ணிட்டு இருக்காங்க. 873 சதுரடி. கல்யாணக்குப்பம் கிராமம், திருவள்ளூர் தாலுகா மற்றும் மாவட்டம். அஞ்சல் 60 பின்கோடு 602021. விலை 27,22,000.
ஏல தேதி 3 ஜூலை 2025. இந்த சொத்தினை இன்றே வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. பங்களா ஏலத்துக்கு வந்திருக்குங்க. 1205 சதுரடி, மேற்கு மாம்பலம், 1,48,00,000. ஏல தேதி 29 ஜூன் 2025. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம். கட்டப்பட்ட பரப்பளவு 1080 சதுரடி. விலை 35 லட்சம். ஆதனூர் கிராமம், சென்னை. ஏல தேதி 26 ஜூன் 2025. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. முதல் தளம். கட்டப்பட்ட பரப்பளவு 1080 சதுரடி. விலை 35 லட்சம். ஏல தேதி 26 ஜூன் 2025. ஆதனூர் கிராமம், சென்னை. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு ரிஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர். கட்டப்பட்ட பரப்பளவு 1127 சதுரடி. விலை 76,63,600. பள்ளிக்கரணை கிராமம், சோழிங்கநல்லூர் தாலுகா, சென்னை. பின்கோடு 600100. ஏல தேதி ஜூலை 3 2025. சாவி பேங்க்ல இருக்கு. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு 1906 சதுரடி. வடமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலை 17 லட்சம். ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பளவு 3204 சதுரடி. வட்டம்பாக்கம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். பின்கோடு 601301. விலை 24 லட்சம். ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652.
நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு 1590 சதுரடி. வட்டம்பாக்கம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலை 13,50,000. ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்போர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்குங்க. பரப்பளவு 1175 சதுரடி. வட்டம்பாக்கம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். விலை 13,50,000. ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு 1175 சதுரடி. சாலமங்கலம் கிராமம், ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். 20 லட்சங்க. ஏல தேதி 20 ஜூன் 2025. இந்த சொத்தினை வாங்குங்கள். வங்கி கடனுடன் பதிவு வரை ரெஜிஸ்ட்ரேஷன் வரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். உடனே அழையுங்கள். எக்ஸ்பர்ட் VELAYUTHAM ASWIN 8122414652. அதாவது லிங்க்லாம் கொடுத்துருக்கேங்க, பாருங்கள். முக்கிய அறிவிப்பு, கீழே இருக்கிற லிங்கை நீங்கள் கிளிக் செஞ்சீங்கன்னா எங்ககிட்ட என்னென்ன ப்ராப்பர்ட்டிங்கிறத பார்த்துக்கலாம். VELAYUTHAM ASWIN 2.blogspot.com. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்துருக்கிறேன். இங்கிலீஷ் வெர்ஷனை பார்க்கணும் அப்படின்னா VELAYUTHAM ASWIN 1.blogspot.com. I have given link in the description column of this video. Ending lines. உங்கள் பெயரில் சொத்து பதிவு செய்யப்படும் வரை எங்கள் சேவை தொடரும். நண்பா, இந்த வீடியோவிற்கு ஒரு லைக், சப்ஸ்கிரைப், ஷேர் பண்ணலாமே நண்பா. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் லைக் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து நான் போடுற வீடியோஸு ஃப்ரெஷ்ஷாக வீடியோஸ் போடும்போதெல்லாம் புது புது வீடியோ போடும்போது உங்களுக்கு கூகுள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்கும், அது உங்களுக்கே தெரியும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வாகன ஏலம், தங்க நகையில் ஏலம், வங்கி ஏல சொத்துக்கள், லோன் தொடர்பான உங்கள் ஆலோசனைகள் இது வேணும்னா நீங்கள் நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் முன்னமே சொன்ன மாதிரி லைக் அழுத்தினா தான் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை நீங்கள் கூகுளில் பெற ஆரம்பிப்பீர்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை